அதை தாண்டி மைனஸாக நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா நிறையா இருக்குது. கதை இல்லை. முதல் விஷயம் ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி, ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு க ஒரு ஃப்ளோலே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சோ அதே அளவுக்கு இந்த படத்தோட மைனஸாகவும் சொல்லு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா kamalhasan சாரான ப movie அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா str க்கு தான் வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருந்தது. அதாவது அதை தாண்டி மற்றவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. அது எதுக்கு அந்த கேரக்டர்? நாசர் வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனா ஒரு ஒரு அண்ணனா இருந்தாலுமே ஒரு கேரக்டர் ரோலாக பார்க்கும்போது அவர் ஆப்போசிட்டான ரொம்ப டாமினேட் ஆகிட்டு ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம். அந்த இடத்துல அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ், எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸான ரோல் கொடுக்கணும், அவரை ரொம்ப டம்மி பண்ணி காமிச்ச விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப இதாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. என்னன்னா நம்மளுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட நம்ம நார்மலாக உரையாடுற மாதிரி இருந்ததை தவிர ஒரு கேங்ஸ்டருக்குள்ளே நடக்கக்கூடிய மிகப்பெரிய விறுவிறுப்பான செயல், அப்படி ஒரு செயல் இப்படி ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அது இந்த படத்தோட பெரிய பெரிய மைனஸ். நீங்கள் அபிராமிக்கும் அவங்களுக்கும் ஒரு லவ்வுங்கிற அந்த ஒரு ஃபீலே வரல. அது ஒரு ரொம்ப ஒரு மைனஸாக தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி வந்து kamalhasan சாரையும் த்ரிஷா மேமையும் நீங்கள் அவ்வளோ லவ் காமிச்ச அந்த ஒரு கனெக்டிவிட்டியை simbu அண்ட் த்ரிஷா கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரொமான்ஸை காமிச்சிருந்தா கூட சீரியஸாகவே பக்காவாக போயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆல்ரெடி ரொமான்ஸில் simbu அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இதுவும் நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ரொம்ப பெரிய மைனஸாக தெரியும். கிளைமேக்ஸ்லையுமே வந்து வச்ச ட்விஸ்ட்டு ஓகே தான், ஆனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அடுத்து வந்து விண்வெளி நாயகன் அப்படிங்கிற சாங் வந்து எல்லாருமே பயங்கரமா ரசிச்சோம். எல்லாருக்குமே அந்த ஃபீல் இருந்தது. kamalhasan ரசிகர்கள் அத்தனை பேரும் அந்த சாங்கை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் டிசப்பாயின்மெண்ட் ஆனதுக்கு ஒரே காரணம் அந்த சாங்கை வந்து நீங்க உள்ள வச்சிருக்கணும், அது தேவையில்லாம வெளில போனதுக்கு அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வெறும் தேட்டர்ல பாட்டு ஓடி என்னையா பிரயோஜனம் அப்படின்னு கேட்கணும் மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த படத்துல நிறைய மைனஸ் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தோணுச்சு.